வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் Exclusive. மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. அடுத்தடுத்து 6 வழக்குகளில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் சவுக்கு சங்கர். என்ன நடக்கிறது சிறையில்? சவுக்கு சங்கருக்கு கை உடைந்தது எப்படி? கைகள் உடைக்கப்பட்டது என்கிறது சவுக்கு சங்கரினுடைய தரப்பு வழக்கறிஞர்கள். சென்னை உயர்நீதிமன்றம் உடனடியாக சவுக்கு சங்கர் வழக்கில் எங்களுக்கு 2 ரிப்போர்ட்ஸ் வர வேண்டும். அது குறிப்பாக கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாவட்ட லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி அவர்களும் அதே போல இன்றைக்கு போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றத்தில் என்ன நடக்கிறது, உங்களுடைய உத்தரவு என்ன என்கிற 2 விஷயங்களும் உடனடியாக எங்களுக்கு நாளையே வர வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. சவுக்கு சங்கருடைய உயிருக்கு ஆபத்து என்று சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே சங்கரினுடைய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் திரு ஜான் சத்தின் அவர்கள் இன்றைக்கு வாதாடி இருக்கிறார்கள். போலீஸ் தரப்பு வேறு ஒரு விஷயங்களை சொல்லுகிறது. ஆனால் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட சவுக்கு சங்கருக்கு கையில் கட்டு போடப்பட்டிருந்தது. அவர் பாத்ரூமில் வழுக்கி விழுந்ததாக காவல்துறை சொல்ல போகிறதா? அந்த கட்டு சொல்லக்கூடிய செய்தி என்ன? இது அடுத்தடுத்த கட்டமாக எப்படி போக போகுது? ஏன்னா சவுக்கு சங்கர் இப்ப ஏற்கனவே 2வது முறையாக ஜெயிலுக்குள்ள இருக்கும்போதே கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது இதோடு நிற்காது, இன்னும் 4-5 முறை அவர் கைது செய்யப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அடுத்த ஆண்டு வரை சிறையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. எதை நோக்கி பயணிக்கிறது? சட்ட ரீதியாக சங்கர் இன்னும் எவ்வளவு நாட்கள் சிறையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தாண்டி இன்னும் இந்த வழக்குகள் அடுத்தடுத்து வருவது என்பதே மனித உரிமைக்கு எதிரானது என்கிற ஒரு தரப்பும், இது கருத்து சுதந்திரம் அல்ல என்கிற மற்றொரு தரப்புமாக இதன் பின்னணியில் ஒரு பெரிய அரசியல் வலையாக அது நகர்கிறது. அடுத்தடுத்த அப்டேட்ஸாக நீதிமன்றத்தில் என்ன நடந்தது என்கிற விஷயங்களை விரிவாக இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ்ல பார்க்கலாம். Savukku Shankar, சங்கர் அப்படிங்கிறது அவருடைய பெயர். சவுக்கு அப்படின்னுட்டு ஒரு இணையதளத்தை தொடங்கி நடத்திட்டு வந்தார். இன்னைக்கு அதை ஒரு மீடியாவாகவும் வச்சிருக்கார். அவர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 5 நாட்களை கடந்து இன்னைக்கு அவர் தான் பேசு பொருளாக இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய வழக்கறிஞர் அவர் உயிருக்கு ஆபத்து, சிறைக்குள்ளேயே அவரை பைப்பால் அடிச்சிருக்கிறாங்க, அவருடைய ஆடைகளை களைந்துட்டு என்கிற குற்றச்சாட்டை வைத்ததுதான் பரபரப்பாக தீப்பற்றுவதற்கு காரணமாக இருந்தது. உடனடியாக சிறைத்துறை அப்படி கிடையவே கிடையாது, அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நாங்கள் யாரும் அடிக்கவும் இல்லை, அவர் பாதுகாப்பாக இருக்கிறார் என்று உடனடியாக சிறைத்துறை அதுக்கு மறுத்தது. இது ரெண்டுத்துக்குமான ஒரு பதிலாக இன்னைக்கு மதுரையில் இருக்கக்கூடிய போதைப்பொருள் தடுப்பு அதுக்கான நீதிமன்றத்துக்கு சவுக்கு சங்கரை அழைத்து வந்தது போலீஸ். வரும்பொழுது கையில் கட்டோடு, நம்ம முன்னாடிலாம் மாவு கட்டு போடுவாங்க, இப்போ அதுக்கு மேலே ஒரு பேக் ஒன்று போடுவாங்க இல்லையா, அது பல நேரங்களில் வலி இருந்ததுன்னா அதுக்கு அப்படி இறுக்கி வச்சு கட்டுறதாகவோ அல்ல உள்ளுக்குள்ளே கையை தொங்க போட முடியலன்னா அப்படிங்கிற நிலையில் இப்படியே இறுக்கி வச்ச மாதிரி இருக்கும். நம்ம அந்த காட்சியை வேணால் காட்டலாம். ஸோ அப்படியான கட்டோடு சவுக்கு சங்கர் வருவது அப்படிங்கிறது தெரியுது. இதை பார்க்கும் பொழுது ஆப்வியஸாக அவர் தாக்கப்பட்டிருக்கிறார், இதில் என்ன உங்களுக்கு மறைக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு பலரும் கேள்விகளை எழுப்புகிறார்கள். அப்போ இந்த இடம் ரொம்ப ஒரு மாதிரி கிரே ஏரியாவாக இருக்கிறது. இப்போ சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டாரா, உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற பிரச்சனை எங்கே வருதுன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2 நீதிபதிகள் அமர்வின் முன்பாக இன்றைக்கு இது வழக்காகவே போகிறது. சவுக்கு சங்கருடைய அம்மா அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய மகனை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அப்படின்னுட்டு ஆட்கொணர்வு மனு, ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடுறாங்க. அதில் தான் இன்றைக்கு காரசாரமான வாத பிரதிவாதங்கள் நடந்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் ஜெகதீஷ் சந்திரா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் கலைமதி ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு, அவங்க தான் இதை எடுத்து இன்னைக்கு விசாரிக்கிறாங்க. 2 தரப்பில் வழக்கறிஞர்னு பார்க்கும்போது மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்யன் சவுக்கு சங்கருக்காக அவருடைய தாயாருக்காக ஆஜராகிறார். இந்த பக்கம் அரசு தரப்பில் யார் ஆஜரானா அடிஷ்னல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், கூடுதல் அரசு தலைமை வழக்கறிஞராக இருக்கும் ராஜ் திலக் அவர்கள் ஆஜராகிறார்கள். இவங்க 2 பேரும் என்னென்ன வாதங்களை வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பக்கம் ஜான் சத்யன் சொல்லுகிறார், ரோடு ஆக்சிடென்ட் அவரை ஏற்றி கூப்பிட்டுட்டு வரும்போது நடந்த ரோடு ஆக்சிடென்ட்டை எங்களுக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுகிறார். இதற்கு அரசு தரப்பினுடைய வழக்கறிஞர் ராஜ் திலக் சொன்னது, இது வந்து ஒட்டுமொத்தமாக விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுப்பதற்காக சொல்லப்படுகிற செய்தி, தொடர்ந்து வழக்கு விசாரணை போய்விடக்கூடாது என்பதற்காக திசை திருப்புவதற்கு இதை சொல்கிறார்கள் அப்படின்னு அரசு வழக்கறிஞர் அதை மறுக்கிறார். அடுத்தது ஜான் சத்யன் குறிப்பிடுகிறார், சவுக்கு சங்கரை கைது பண்ணி நீங்கள் சிறைக்கு உள்ள கூப்பிட்டு போறீங்க, சிறைக்கு உள்ள அவங்கள அட்மிட் பண்ணும்போது கைது குறிப்பாணை அப்படின்னு ஒரு விஷயம் கொடுப்பாங்க. அந்த கைது குறிப்பாணையில் சவுக்கு சங்கருக்கு உடல்ல பெரிய லெவலில் காயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 4 சிறிய காயங்கள் மட்டும்தான் இருந்ததாக சவுக்கு சங்கரினுடைய அந்த கைது குறிப்பாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவருக்கு உடல்ல காயம் வந்திருக்கிறது, ரைட் ஹேண்ட்ல இன்ஜரி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். எந்த காயமும் இல்லாமல் ஜெயிலுக்குள்ள அவரை கொண்டு போய் உள்ள தங்க வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன காயம் இருக்குது, என்னென்ன பொருட்களை கைப்பற்றினாங்க என்பதெல்லாம் எல்லாத்தையுமே குறிச்சுக்கணும். ஏன்னா அவங்க ரிட்டர்ன் வரும்போது அவங்களுக்கு பொருட்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால குறிக்கிறதுங்கிறது வழக்கம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவருடைய ரைட் ஹேண்டில் அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வலது கையில் எப்படி காயம் வந்தது அப்படிங்கிறத அவர் கேட்கிறார்கள். நீதிபதிகள் இந்த இடத்துல குறுக்கிட்டு உங்களுக்கு அவ்வளோ சந்தேகம் இருந்தது அப்படின்னா நாம் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய கோயம்புத்தூரினுடைய மாவட்ட லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி, அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீதித்துறை சார்ந்த அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் டிஸ்ட்ரிக்டோட லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிலேருந்து ரிப்போர்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னுட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால். இந்த இடத்தில் தான் சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் இந்த நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கரை காணொலி காட்சி வாயிலாக ஆஜர்படுத்த வேண்டும், வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலயமா ஆஜர்படுத்தி நீங்கள் அவர்கிட்டே கேட்கணும் என்று ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் வைக்கிறாரு. ஜஸ்டிஸ் சந்திரா அவர்கள் சொல்லும் பொழுது, ஜெகதீஷ் சந்திரா, நீங்கள் ஹெச்சிபியை ரொம்ப அடுத்தடுத்த எக்ஸ்டென்ட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க, இது வந்து கஸ்டோடியல் டார்ச்சர், சிறைக்குள் அவர் வந்து சித்திரவதை செய்யப்பட்டாரா அடிக்கப்பட்டாரா அப்படிங்கிற லெவலுக்குள்ள கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம குறிப்பிட வேண்டியது, அடிஷ்னல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ன சொல்கிறாரு, plate, he had a plate in his right hand when he was lodged in the Coimbatore prison. இது ரொம்ப ரொம்ப கவனிக்க தகுந்த ஒரு விஷயம்.
சவுக்கு சங்கரை கோயமுத்தூர் சிறையில் அடைப்பதற்கு கூட்டி செல்லும் போதே அவருடைய கையில் இந்த விஷயம், அதாவது பிளேட் இருந்தது அப்படின்னு அடிஷ்னல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக இருக்கும் ராஜ் திலக் அரசு தரப்பினுடைய வழக்கறிஞர் பதிவு செய்கிறார். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த கைது குறிப்பானை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதுக்குள்ள வரலாம். இப்போ அடிஷ்னல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொன்னது உண்மையா இல்லையாங்கிற கேள்வி தான் நமக்கு வருது. அப்போ என்ன அப்படின்னா, அரசு தரப்பில் வெளியிடப்பட்ட, அரசு தரப்புனா போலீஸ் தரப்பில் வெளியிடப்பட்ட கைது குறிப்பானையும் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதை வந்து போலீஸ் தரப்பில் வெளியிடப்பட்ட பிறகு ஸ்பார்க் மீடியா எக்ஸ்க்ளூசிவாக இதை வெளியிட்டார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றி. ஏன்னா கர்டசி நம்ம கொடுத்துடணும். கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் கைது செய்திருக்கிறது சங்கர், பிராக்கெட்டில் சவுக்கு சங்கர் அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் போட்டுட்டு, உடலில் கைது செய்யப்பட்ட நபரில் உடலில் காணப்படும் பெரிய அளவில் அல்லது சிறிய அளவிலான காயங்கள் பற்றிய விவரங்கள் அப்படிங்கிற இடம் தான் நம்ம அதை தான் இப்போ ஜூம் பண்ணி பார்க்க போகிறோம். இடது கை முட்டியில் காயம், இடது கை முட்டியில் காயம், சரி. உதட்டில் சிறு காயங்கள், அதே போல் வலது கால் முட்டிக்கு கீழே காயம். அந்த வண்டி வேகமாக வந்து மோதினதில் அவர் கால் முன்ன பின்ன அடிச்சிருந்துருக்கலாம், முட்டியில் காயம். அதே போல் வலது கணுக்காலில் காயம், கணுக்கால்னா அது அதுக்கும் கீழே. இதில் சவுக்கு சங்கருக்கு இந்த கையில் ரைட் ஹேண்டில் வலது கையில் காயம் இருப்பதாகவோ பிளேட் வைக்கப்பட்டதாகவோ போலீஸ் கோயம்புத்தூர் சிறைக்கு உள்ளே அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்க பதிவு பண்ண குறிப்பானையில் இல்லை. ஆச்சா, இதை அப்படியே இந்த பக்கம் வச்சுட்டு இன்னைக்கு கோர்ட்டுக்குள்ள இந்த தமிழ்நாடு அரசினுடைய கூடுதல் வழக்கறிஞர் சொல்லுகிறார், அரசினுடைய கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ராஜ் திலக் சொல்லுகிறார், கோயம்புத்தூர் சிறைக்கு உள்ள அவர் போகும்போதே அவர் கையில் பிளேட் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா சவுக்கினுடைய வழக்கறிஞர் பிளேட் இல்லாமல் தான் உள்ளே போனாருங்கிறாரு. இப்போ இந்த இடம் ரொம்ப ரொம்ப கவனிக்க தகுந்த ஒரு இடமாக மாறுகிறது அப்படிங்கிறது தான் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. ஸோ அது அடுத்த கட்டமாக உடனே நீதிபதிகள் நாளைக்கே எங்களுக்கு ரெண்டு விதமான விஷயங்கள் தேவை அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுறாங்க. அதுக்கு முன்பாக சத்யன் சொல்றாரு, prior to assault Shankar was examined by many as 3 doctors but no injuries were found. இந்த கைது குறிப்பானை போடுவதற்கு முன்னால் சவுக்கு சங்கரை கோயம்புத்தூர் ஜெயிலுக்குள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி 3 டாக்டர் அவர் உடலை பரிசோதித்து தான் இந்த 4 காயம் இருந்ததை குறிப்பிட்டிருக்கிறாங்க. 3 டாக்டர் கண்ணுக்குமா கையில் பிளேட் வச்சு அந்த லெவலுக்கு காயப்பட்டிருந்தது தெரியாது என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. நம்ம கூடுதலாக பார்க்கணும் அப்படின்னா கையில் பிளேட் இருக்குது, இல்லை இந்த அளவுக்கு ஃப்ரிக்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த கைது செய்யப்பட்டு அழைத்து வந்து அவரை கூப்பிட்டுட்டு வந்த வீடியோஸ் இருக்குது. அதே போல் அன்றைக்கு இரவு ரிமாண்ட் பண்ணுவதற்கு முன்பாக நீதிபதிகள்கிட்ட ஆஜராக கொண்டு போனதில்லை, லூஸ் ஹேண்டாகத்தான் சவுக்கு சங்கர் அழைத்து வரப்பட்டார் அப்படிங்கிறதுக்கு ஓப்பன் சோர்ஸ்லேயே வீடியோக்கள் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். 3 டாக்டர்ஸ் கையிலையும் கைக்குள்ள பிளேட் வச்சது தெரியாத லெவலுக்கு அரசு மருத்துவர்கள் இருக்கிறாங்களான்னு இப்போ அடுத்த கேள்வி வரும். அதை தான் ஜான் சத்யன் எழுப்புகிறார். இதுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றது, அவரை வேணா போயிட்டு எக்ஸாமின் பண்ணிக்கிட்டோம், அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி போய் எக்ஸாமின் பண்ணட்டும் அப்படின்னும் போது அவருடைய உயிருக்கே சிறையில் இப்போது இருப்பது என்பது ஆபத்து என்பதுதான் அவங்க தரப்பாக இருக்கிறது. இதில் என்னன்னா, நேற்றே கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியிலிருந்து 3 வழக்கறிஞர்களும் ஒரு டாக்டரும் போய் சவுக்கு சங்கரை, அதாவது அவர் தாக்கப்பட்டார் என்று அவருடைய வழக்கறிஞர் வெளியில வந்து குற்றம் சாட்டிய பிறகு இவங்க தரப்பிலிருந்து போய், நீதித்துறை தரப்பிலிருந்து போய் அவரை நேற்றைய உடலை பரிசோதித்திருக்கிறார்கள். ஸோ அந்த பரிசோதனையில் என்ன தெரிந்து கொள்ளப்பட்டது, என்ன ரிப்போர்ட்டுங்கிறதும் எங்களுக்கு உடனடியாக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. புதன்கிழமை இந்த உத்தரவு, வியாழக்கிழமை மறுபடியும் வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது எங்களுக்கு அது தொடர்பான ரிப்போர்ட்ஸை கம்ப்ளீட்டாக வரணும். கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட நீதித்துறையினுடைய சர்வீஸ் அத்தாரிட்டியும், இன்னொன்று இன்னைக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அந்த குற்றச்சாட்டு, ஏன்னா அவரிடமிருந்து கஞ்சா கைப்பற்றப்பட்டது அப்படிங்கிற வழக்கு இன்னும் இருக்கு இல்லையா, அவரை கொண்டு போய் மதுரையில் கோர்ட்டில் இது பண்ணுறாங்க. கோர்ட் அங்கே என்ன அவருக்கு டிக்டேஷன்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறதையும் எங்களுக்கு நாளைக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் ஜெகதீஷ் சந்திரா மற்றும் ஜஸ்டிஸ் கலைமதி ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. பிளேட் வச்சிருக்கிறத குறிப்பிடாமல் போலீஸ் தரப்பு ஏன் அஜாக்கிரதையாக இருந்தது அப்படிங்கிற கேள்வி எழுது. அவங்க சொல்றது உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அப்போ வழுக்கி விழ வைக்கப்பட்டாரா என்ன ஏதுங்கிறதெல்லாம் நமக்கு அடுத்தடுத்த நிலைகளில் தான் தெரிய வரும். ஸோ இது ஒன்று. வேறு அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது 6 வழக்குகள் பாய்ந்திருக்கிறது அப்படின்னு நான் முதல்ல சொன்னேன். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது போலீஸ் வந்து ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு கட்டம் கட்டிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன், இது யூஸ்வலாக செய்வாங்க. அந்த எந்த கேஸில் முதல்ல தூக்குறதுங்கிறது தான் பிரச்சனை. தூக்கிட்டாங்கன்னா அடுத்தடுத்து வழக்குகளெல்லாம் போட்டு உள்ளுக்குள்ளே இருக்கும் போகிறவரை மறுபடியும் கைது பண்ணுறது அப்படிங்கிறது நடக்கும். ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கேசிஆருடைய மகள், முன்னாள் தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர் ராவினுடைய மகள் கவிதா இப்போ திகார் சிறையில் இருக்கிறாங்க. அந்த அம்மையாரை முதல்ல கைது பண்ணது அமலாக்கத்துறை. இடியினுடைய கஸ்டடியில் தான் அவங்க கைது பண்ணி போனாங்க. இப்போ அவங்க உள்ள இருக்கும்போதே சிபிஐக்கும் போய் நாங்கள் ஒரு இதில் கைது பண்ணுறோம் அப்படின்னு உங்களை கைது பண்ணாங்க. நாளை பின்ன ஐடி கூட, ஆனால் ஐடிக்கு கைது பண்ணி கொண்டு போய் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, வரி இது விதிக்கிறது தான். ஸோ இல்லைன்னா அவங்களும் கூட போய் கைது பண்ணுவாங்க அப்படிங்கிறது இருக்குது. கெஜ்ரிவால் ஏற்கனவே இடியினுடைய காவலில் கொண்டு போய் இருக்காரு. உடனே அவங்க கவர்னர் என்ஐஏ வர்றாரு பார்த்தீங்களா, என்ஐஏ போய் அவரை விசாரிக்க வேண்டியதா அப்படின்னு இப்படியான வேலைகளை இந்தியா முழுக்க பல காலகட்டங்களில் செய்வாங்க. அந்த வகையில் இப்போ சவுக்கு மொதல் கைது அவருக்கு எதனால் நடக்குது அப்படின்னா, சவுக்கு சங்கர் ரெட்பிக்ஸ் சேனலில் ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு கொடுத்த இன்டர்வியூவில், மூத்த ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் கொடுத்த இன்டர்வியூவில் அவர் பேசிய விஷயங்கள் என்பது ஆபாசமாக இருந்ததா அவதூறாக இருந்ததானா ரெண்டும் உண்மை. ஏன்னா அவர் பொதுமைப்படுத்தி பேசுகிறார் அப்படிங்கிறது பெரும் பிரச்சனை. அது பிரச்சனைக்குரியதுங்கிறத தாண்டி அதை அவதூறாக கொச்சைப்படுத்துவதாக இருக்கிறது, ரைட்டா? ஆனால் இதை இப்படித்தான் துறை எதிர்கொள்ள வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா கடந்த காலத்தில் அவதூறு அப்படிங்கிற ஒரு விஷயமே அதுவே ஒரு பெரிய சட்ட விவாதங்களுக்கு உட்பட்டதாக இருக்கும். சிவிலை விட அவதூற கிரிமினல் கேஸாக வைக்கலாமா அப்படிங்கிறதே சட்ட ரீதியாக ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு வழக்காக இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது அவர் பேசிய பேச்சுக்கு இத்தனை வழக்குகள் அப்படிங்கிற இதை வந்து அதனுடைய ஸ்கோப்பை நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் கிரைம் பிரான்ச் விங் அங்கே குற்றப்பிரிவில் பணியாற்றக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் சுகன்யா அவர்கள் வழக்கு கொடுக்குறாங்க ரெட்பிக்ஸ் அந்த இன்டர்வியூவை பார்த்துட்டு. அதற்கு பிறகு சவுக்கு சங்கரை கோயம்புத்தூர் போலீஸ் தேனிக்கு போய் கைது பண்ணி கூப்பிட்டுட்டு வருது. இது முதல் கேஸ். ரெண்டாவது, அவருடைய காரை சோதனையிடும் போது அவரோடு உடன் இருந்த 2 பேர் உட்பட இவங்க காரில் கிட்டத்தட்ட அரை கிலோ வரைக்கும் கஞ்சா இருந்துச்சு அப்படிங்கிறது ரெண்டாவது கேஸு. இந்த ரெண்டாவது கேஸை வந்து வர வழியில் பதிவாகுது. இந்த ரெண்டாவது கேஸை தான் அவரை மதுரை கோர்ட்டு கூப்பிட்டு போயிருக்காங்க. 15 நாள் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று. இப்போ மொதல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் குறித்து அவதூறாக பேசுகிறார் கோயம்புத்தூர்ல வந்தாச்சுல்ல, அவரை இன்னைக்கு காலையில் திருச்சி போலீஸ் வேகமாக போய் கைது பண்ணியிருக்கு. எது ஜெயிலுக்குள்ளே இருக்கிறவரையே. எதுக்கு அப்படின்னா திருச்சியில் பணியாற்றக்கூடிய, குறிப்பாக திருச்சி முசிறியினுடைய டிஎஸ்பியாக இருக்கும் யாஸ்மின் அவர்கள் ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதே இன்டர்வியூவை பார்த்துட்டு எனக்கு மன உளைச்சலாக இருக்கு, பெண் போலீஸ் குறித்து அவதூறாக பேசியிருக்கிறான்னு ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் சவுக்கு சங்கரை இன்னைக்கு திருச்சி போலீஸும் கைது பண்ணியிருக்கு. இப்போ அவர் எந்த ஜெயிலுக்கு போக போறாரு? இவங்களுக்குள்ளே ஆளுக்கு ரொட்டேஷனில் வச்சுப்பாங்களா அந்த மாதிரியான கேள்விகள் எழுது இல்லையா? இது இப்படியே இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அடுத்த செய்தி வருகிறது. எது? திருச்சிக்கும் முன்னாடி யார் கேஸ் போட்டா அப்படின்னா சென்னை. சென்னைக்கு முன்னாடி யார் போட்டான்னா சேலம். நம்ம பார்க்குறோம் இந்த ஹிந்துல ரிப்போர்ட்டாக இருக்கு. After Coimbatore Salem city police register cases against YouTuber Savukku Shankar. Salem city போலீஸினுடைய அங்கே இருக்கக்கூடியவர்கள் போலீஸ் ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னுட்டு இந்த கேஸை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதோட முடிஞ்சுதா அப்படின்னா இல்லை, சென்னை மாநகராட்சி இங்கே இருக்கக்கூடிய போலீஸும் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அதையும் நம்ம பார்த்துடலாம். சென்னை சிட்டி போலீஸே அதை ப்ரெஸ் ரிலீஸாக கொடுத்துருக்காங்க. தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தின் பெண் செய்தி ஆசிரியர், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கர் என்கிற சவுக்கு சங்கர் மீது கொடுத்த புகாரின் பேரில் 7/5 சென்னையினுடைய மத்திய குற்றப்பிரிவு, அதே போல் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் 5 செக்ஷன் 294B, 354D, 506(1), 509 மற்றும் பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் அதில் செக்ஷன் 4ல் 5 பிரிவுகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டிடிவி ப்ராஃபிட் அதனுடைய செய்தி நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய சந்தியா ரவிசங்கர் அவர்கள் அவங்க குறித்து ஒரு அவதூறான கட்டுரை, அவங்க ஏதோ ஒரு ஒர்க்குக்காக ஒரு ஆப்ரேஷன் அப்படிங்கிற இதை அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு அவங்க கோலமாவு சந்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை சவுக்கு சங்கர் பர்சனலாக அட்டாக் பண்ணி டார்கெட் பண்ணி அவங்களுடைய சிசிடிவி தொடர்பான காட்சிகளை வெளியிட்டு பர்சனலாக அவரை டார்கெட் பண்ணார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப நாளாக இருந்தது. அதை அவர் வழக்காக பதிவு செய்திருக்கிறார். அதனுடைய நீட்சியாக ஒரு வழக்கு. இது போக தமிழர் முன்னேற்ற படையினுடைய நிறுவனர் வீரலட்சுமி, நமக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த முறை விஜயலட்சுமி அவர்கள் சீமான் மீது புகார் கொடுக்க வந்தார். சீமான் அவர்கள் மீது அப்போ கூட வந்து நின்றுருந்தாங்க. அது போக பல காலகட்டங்களில் பல விஷயங்கள் அவங்க பேசியிருக்கிறாங்க. பல ப்ரெஸ் மீட்ஸ்னால, அதிரடி ப்ரெஸ் மீட்ஸ்னால வைரலான ஒருவராகவும் இருக்கிறார். அவர் ஒரு அமைப்பும் கட்டி இயங்கி கொண்டு வருகிறார். பலரையும் பல நேரங்களில் கேள்வி கேட்பாங்க, அவங்களுடைய வீடியோஸ் அப்பப்போ வைரலாகும். அவங்க சென்னைக்கு வந்து சவுக்கு சங்கரின் மீதும் அதே போல் ரெட்பிக்ஸினுடைய திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் ஆகிய 2 பேரின் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். 2 பிரிவு செக்ஷன் 294B 506(1) ஆகிய 2 வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் பதிவாயிருக்கு. ஸோ இப்போ இதனுடைய நீட்சி என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் கோயம்புத்தூரில் இருந்தார். அவரை மதுரையில் வேற ஒரு கேஸுக்கு இன்னைக்கு கொண்டு போனாங்க. இதுக்கு நடுவில் இன்னைக்கு காலைல திருச்சி போலீஸ் அவரை கைது பண்ணியிருக்கு. கொண்டு போய் திருச்சி ஜெயிலில் வச்சுருந்தாங்க. நான் 2 நாள் கழிச்சு சேலம் போலீஸ் போய் நாங்கள் ஒரு 10 நாள் விசாரிக்கணும்னு கூப்பிட்டு வரோம். அங்கேருந்து சேலம் ஜெயிலுக்கு வந்தால் அடுத்து சென்னை போலீஸ் போய் எங்ககிட்ட 2 வழக்கு இருக்குது, அதில் சைபர் கிரைம் தனியாக இருக்காங்க, மத்திய குற்றப்பிரிவு அவங்க இவங்க 2 பேரும் தனித்தனியாக போய் ஆளுக்கு 10 10 நாள் கூப்பிட்டு வரணும் வந்தாங்கன்னா, இப்போ இது எல்லா இடத்துலையும் அடுத்தடுத்து என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாரும் ஒரே இடத்துல போகிற கூப்பிட்டு ஆளுக்கு 10 10 நாள் ஒவ்வொரு ஜெயிலுக்காக கூப்பிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ இதுக்கு நடுவில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் போடலையோ அங்கே கம்ப்ளைண்ட்ஸ் ஃபைல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு இன்டர்வியூ வந்துச்சுன்னா உடனே எல்லாரும் பார்த்துட மாட்டாங்க. 10 நாள் கழிச்சு அதே இன்டர்வியூ ஒன்றும் ஆன்லைனில் இருந்துச்சு அப்படின்னா அதை பார்க்கும்போது ஒருவருக்கு மன உளைச்சல் ஏற்படலாம், அவங்க வழக்கு பதிவு பண்ணுவாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஊர் முழுக்க கம்ப்ளைண்ட்டாக போவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறத தான் நம்ம அடுத்து ப்ரெடிக்ட் பண்ண வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படி வரும் பட்சத்தில் லீகலாக சவுக்கு சங்கர் என்ன கேட்கலாம், அவருடைய வழக்கறிஞர் எல்லா வழக்குகளையும் இது அதாவது இந்த இன்டர்வியூ சம்மந்தமாக என்ன வழக்கு பதிவானாலும் எல்லாத்தையும் சேர்த்துட்டு வந்து ஒரே நீதிமன்றத்தில் வைங்க, ஒரே இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர்ஸ், ஒரே ஐஓ கீழே கொடுத்துருங்க, ஒரே நிறுவனமாக நீங்கள் கொடுத்துருங்க, அதை நான் அட்டன் பண்ணுறேன், எனக்கு ப்ராப்பராக அந்த இதை வந்து லீகலாக என்னவோ ப்ரொசீட் பண்ணுங்க என்று கேட்பதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது. ஆனால் இது எங்கே அடி வாங்கும் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது உங்களுக்கு NPDS கோர்ட்டுக்கு போகிறாங்க, இது போதைப்பொருள் தடுப்பு அப்படின்னும் போது அதுக்கு தனியான ஒரு செக்ஷனாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இவருக்கு கஞ்சாவை சப்ளை பண்ணார் என்று சொல்லி அதுக்கு ஒருவரை வேற கைது செய்திருக்கிறது போலீஸ் அப்படிங்கிறத பார்க்கிறோம். One more person booked in Savukku Shankar's case அப்படிங்கிற அந்த இது கிட்டத்தட்ட 2.5 கிலோ கஞ்சா அவரிடமிருந்து பிடிபடுத்தப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த மகேந்திரன் அப்படிங்கிறவரையும் போலீஸ் கைது பண்ணியிருக்கு. ஸோ அது தனியாக தான் வரும், இது தனியாக தான் வரனாலும் கூட யூடியூப் சம்மந்தமாக பேசின எல்லாத்தையும் ஒரே இதாக கிளப் பண்ணலாம் என்று கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, ஜான் சத்தியன் அவர்கள், மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்தியன் சொன்னதைப் போல இது வந்து கொலை முயற்சிக்கானது என்று அவர்கள் அடுத்தடுத்த ஹியரிங்ஸில் மேபி 1 or 2 days இந்த வீக் அல்லது அடுத்த வீக் தொடக்கத்துக்குள்ளேயே அவர்கள் அந்த சார்ஜை நிரூபிக்கக்கூடிய பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக ஜுடிஷியல் கஸ்டடிக்குள்ளேயே அப்போ ப்ரொடெக்ஷன் இல்லையா, ஜெயில் கஸ்டடி இல்லாமல் அதாவது போலீஸ் கஸ்டடிக்கு கொடுக்கறதுல குவரிஸ் அதை ரைஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ கஸ்டோடியலாக நீங்கள் வருகிறவர்கள் மீது இப்படி தான் நடத்துவீங்களாங்கிற பாயிண்ட் வரும்பொழுது அந்த இடத்துல பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் கோயம்புத்தூர் பிரிசனில் இருக்கக்கூடிய சிறை அதிகாரிகள் வந்து நிற்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி திரும்ப திரும்ப எழுகிறது. வெவ்வேறு பல விஷயங்களுக்காக சேர்த்து வைத்து இவ்வளோ வழக்கில், அதாவது நம்ம சில விஷயங்கள் எல்லாம் ஏன் இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாத்துலேயும் கேட்டுற முடியாது. பல நேரங்களில் ஒருவர் கைதாகிற வரை காத்திருந்து கைதான பிறகு தான் தைரியம் வந்து வெளியில் வருவதற்காக சர்வைவர்ஸ் பலரும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நம்ம அதை வந்து ஒரு எல்லைக்கு மேலே விமர்சிக்க முடியாது. பட் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கான லீகல் ப்ரொசீடிங்ஸ் போகட்டும் என்பது ஒரு புறம். இன்னொரு புறம் பேசியது அவதூறு என்னும் பட்சத்தில் அதை அவதூறுக்குள்ளே கொண்டு வராமல் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், இதே மாதிரியான ஒரு வழக்கில் தான் இதற்கு முன்பாக GR Swaminathan அவர்களுடைய சுவமோட்டோவில் சவுக்கு சங்கரை கைது செய்து சுவமோட்டோவாக வழக்கே எடுத்து அவருக்கு தண்டனை அப்படிங்கிறது போச்சு. அப்படி தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டு அவர் சிறையில் இருக்கும்போது தான் அவரை மறுபடியும் வேறொரு வழக்கில் கைது பண்ணுறாங்க. அவருடைய அந்த சஸ்பென்ஷனில் இருக்கும்போது அவரை டெர்மினேட் பண்ணதுக்கான ஆர்டர் எல்லாம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இது வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டருக்கான ஸ்பேஸாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் அது வந்து நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய பெண்கள் குறித்து வந்த கமெண்ட்டு. இந்த முறை இது வந்து பார்த்திங்க அப்படின்னா போலீஸில் இருக்கிறவங்க மேலே கொடுக்கப்பட்ட கமெண்ட்டு. இதே ரீதியில் தானே SV சேகரும் பேசினார் அப்படின்னுட்டு பலரும் பல கேள்விகளை எழுப்புறாங்க. அப்போ இப்படிப்பட்ட உளவியல் அப்படிங்கிறது இருக்குது, அப்படிப்பட்ட ஒரு கமெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக விமர்சிக்கணும், அதற்கு மீதான சட்ட நடவடிக்கைகள் என்பது எடுக்க வேண்டும். ஆனால் அது பொதுமைப்படுத்துகிற இடத்துக்கு வரும்போது இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்குள்ள இன்டென்ஷனலாக இண்டிவிஜுவல்ஸ்க்கும் காமனான வார்த்தையாக கொடுக்கும் பொழுது அந்த லாக்குள்ளே இதில் அப்ளை ஆகுமா என்கிற கேள்வி மிக முக்கியமானது. தனிநபர்கள் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டு கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கும் ஜென்ரலைஸ் பண்ணும்போது அது அதுக்குள்ளே வருமா அல்லது அவதூறு என்கிற செக்ஷனுக்குள்ளே நிற்குமாங்கிறது லீகலாகவே ஒரு பெரிய கேள்வி எழுப்பக்கூடியது. ஜான் சத்யன் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய பல கேள்விகள், குறிப்பாக உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் அதனுடைய தீவிரத்தன்மை உணர்ந்தவர்கள் அதில் என்ன லெவலுக்கு போகும் அப்படின்ற பட்சத்தில் அதை ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்க்கக்கூடிய இடத்திற்கு வருவார்கள் என்பது இரண்டாவது செய்தியாக இருக்கிறது. ஸோ இன்றைக்கு கையில் அவர் அடிபட்ட நிலையில் வந்திருக்கும் போது கோயம்புத்தூர் சிறைச்சாலையில் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கைது குறிப்பான இல்லாததை அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார் என்பது ஒரு மிகப்பெரிய பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நீதித்துறை அதை எப்படி பர்சீவ் பண்ணுது, நாளைக்கு என்ன மாதிரியான ரிப்போர்ட்ஸ் வரப்போகிறது? NDPS court 15 நாள் அவரை வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி ஏன்னா கஞ்சா வழக்குகள் அது வேற பக்கம் போகும், அது தனி, அதனுடைய இயர்ஸ் வந்து தண்டனை அப்படிங்கிறது வேற ஒரு பக்கம் போகும், அதை ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த அந்த செக்ஷனுங்கிறதே வேற. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான பொருட்கள், போதைப் பொருட்கள் சிக்கும்போது இது இந்த பக்கம் வரும்பொழுது இது ஒட்டுமொத்தமாக அவதூறு என்கிற வட்டத்துக்குள்ளேயே சுருக்க வேண்டும் அப்படிங்கிறது சவுக்கு சங்கருடைய தரப்பாக இருக்கும். இல்லை இல்லை இது அத்தனை செக்ஷன்ஸையும் உள்ளே கொண்டு வரும் என்பது இந்த தரப்பினுடைய விஷயங்களாக இருக்கும். அந்த லீகல் பேட்டில் அடுத்தடுத்த நிலைகளில் பரிணமிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இதனுடைய நீட்சி எப்படி போகுது, அடுத்தடுத்து கோர்ட்ஸில் என்ன மாதிரியான அப்சர்வேஷன்ஸ் வருகிறது, ஆர்டர்ஸ் வருகிறது என்கிற விஷயங்களை நம்ம விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.